om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, உனக்கு எது தேவைன்னு தெரிஞ்சதால தான் இப்போது இதை உன் கைகளில் கொடுப்பதற்காக இந்த murugan உன்னை தேடி வந்திருக்கேன். எத்தனையோ பேருக்கு உதவி செஞ்சு எத்தனையோ பேர் நல்லா இருக்கணும்னு நினச்ச உனக்காக உதவி செய்ய இந்த murugan வரமாட்டேனா என்ன? இதோ உன் தேவைகளையெல்லாம் நிறைவேற்றி கொடுத்து உன் வாழ்க்கையை அழகாக அற்புதமாக ஆக்குவதற்காக தான் இந்த murugan உன்னை தேடி வந்திருக்கேன். முன்னெல்லாம் எல்லாருமே நேர்மை தவறாம ஒழுக்கமாக வாழக்கூடியவர்களாக இருந்தாங்க. ஆனா இப்போது எல்லாமே நேரத்திற்கு ஏற்றாற் போல ஆளுக்கேத்தாற் போல மாத்தி பேசக்கூடியவர்களாக ஆயிட்டாங்க. மனிதர்கள் இப்படிதான்னு தெரிஞ்சு போச்சு தானே. இனிமே நீ யாரையும் பெருசா நினைக்காம, எந்த உறவுகளுக்காகவும் எல்லாத்தையும் விட்டு கொடுத்து வாழணும்னு யோசிக்காம உனக்கு பிடிச்சதை செஞ்சுக்கிட்டு உன் வாழ்க்கையை வாழ தயாராகு. யார்கிட்டையாவது கோபப்பட்டு உனக்கு பிடிச்சவங்க மனசு கஷ்டப்படும்படி நீ நடந்து கொள்வதை விட பொய்யான அன்பை காட்டி உண்மையான உன்னை ஏமாற்றும் மனிதர்களை கண்டுபிடிச்சு ஒதுக்கி வச்சிடு. ஏன்னா இன்னுமே கூட என் அப்பாவி பிள்ளையான உனக்கு யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு தெரியல. உனக்கு பிடிச்சவங்களையும் உன்னை பிடிச்சவங்களையும் நீ மனசு கஷ்டப்படும்படி தூக்கி எறிஞ்சு பேசுற. ஆனா பொய்யா அன்பு காட்டி பாசமா நடிக்கிறவங்கள நல்லவங்கன்னு நினைச்சு நம்பி ஏமாந்துக்கிட்டே இருக்க. அதனால தான் எப்போதுமே கவனமாக இருன்னு உன்னை எச்சரிப்பதற்காகவும் உனக்கு தேவையானதை எல்லாம் நீ யாருக்கிட்ட எதிர்பார்க்க வேணாம், நானே செஞ்சு தரேன்னு சொல்றதுக்காகவும் இப்போது உன்னை தேடி வந்தேன் என் செல்வமே. சில தருணங்கள்ல நம்மளே ஒழுங்கா நமக்கு தேவையானதை செஞ்சிருக்கலாம், நமக்காக வாழ்ந்திருக்கலாம். அடுத்தவங்களுக்காக வாழ்ந்து வாழ்ந்து கடைசியில ஒண்ணுமில்லாம நிற்கிறோமே, என்னடா வாழ்க்கை இதுன்னு விரக்தி அடையக்கூடிய அளவுக்கு உன் சொந்தக்காரவங்க உனக்கு நிறைய செஞ்சிட்டாங்க தானே. எல்லாருக்காகவும் பார்த்து பார்த்து செஞ்ச, யாருக்கு என்ன செய்யணும்னு யோசிச்சு யோசிச்சு செஞ்ச உனக்கு இன்னைக்கு யாரும் எதுவுமே செய்ய யோசிக்க கூட மாட்டேங்கிறாங்க தானே. வருந்தாதே என் செல்வமே, உனக்கு தேவையானதை அடுத்தவங்க செய்யலைனாலும் உனக்கானதை செய்ய இந்த murugan காத்துக்கிட்டு இருக்கேன். கூடிய சீக்கிரம் நீ மனசு மகிழக்கூடிய வகையில எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கும். யாரெல்லாம் உன்னை ஏமாத்திட்டோன்னு நினச்சி சந்தோஷமா வாழலாம்னு திட்டம் போட்டு வச்சிருக்காங்களோ அவங்களுக்கு இதை விட மோசமான கஷ்டத்தை நான் கொடுப்பேன். வாழ்க்கை என்பது ஒரு வட்டம் தானே. நான் ஒரு நொடி நினச்சா போதும், யாரை எப்படி வேணும்னாலும் மாற்ற முடியும். அதுவும் உனக்கு பக்கபலமாக இருக்கக்கூடிய நான் உனக்கு எதிராக வேலை செஞ்சவங்கள சும்மா விட்டு வச்சிடுவேனா என்ன?
நடந்ததையே மனசுல நினைச்சு வருந்தாதே என் செல்வமே. உன் கவலைகள் எதுவாக இருந்தாலும் தூக்கி போடு. ஒவ்வொரு நாளையும் உனக்கான நாள்னு நினச்சிக்கிட்டு மனசை சந்தோஷமா வச்சுக்க பழகு. எல்லாமே சீக்கிரமாக சரியாகும். யாரெல்லாம் உனக்கு மரியாதை கொடுக்காம அலட்சியமா நினைச்சாங்களோ அவர்களே உன்னை தேடி வந்து மதிப்பளிக்கும் விதமாக உன் வாழ்க்கையை நான் மாற்ற போறேன். இந்த முருகப்பெருமான் உனக்கு துணையாக இருக்கும்போது இனி எல்லாமே சீக்கிரம் சரியாயிடும். ஒரு சில உறவுகளின் சுயரூபம் தெரியும் போது இவங்களையா நம்ம நம்பி ஏமாந்து போனோன்னு உன் மனசு வேதனைப்படுறதையெல்லாம் நான் பார்த்துட்டேன். அவங்கவங்க அப்படிதான்றத இப்போதாவது புரிஞ்சுக்கிட்டதானே? மனிதன் எப்போதுமே சந்தர்ப்ப சூழ்நிலைகளுக்கு ஏத்தாற் போல வார்த்தையை மாற்றி பேசுவான். அவனுடைய வாழ்க்கையை மாத்துற வேலைகளையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். வார்த்தை கொடுத்தாலும் வாக்கு கொடுத்தாலும் மாறக்கூடாது என் செல்வமே. எவ்வளவு கஷ்டமான சூழ்நிலை வந்தாலும் நீ ஒருவருக்கு கொடுத்த வாக்கை ஒருபோதும் ஏமாற்றக்கூடாது. இதை செய்கிறேன் அதை சொல்றேன்னா நிச்சயமாக அந்த நேரத்தில் அதை செஞ்சு முடிச்சிடுறது தான் ஒரு நல்ல பிள்ளைக்கு அடையாளம். யாராவது ஒன்றை ஏமாத்தினாலும் நீ ஒருபோதும் அடுத்தவங்களை ஏமாற்றக்கூடாது. ஒவ்வொருவர் செய்கிற நல்லதுக்கும் கெட்டதுக்கும் உரிய பலனை அவரவர்கள் நிச்சயமாக அனுபவிப்பாங்க. உனக்கு பக்கபலமாக இந்த murugan நான் இருக்கும்போது நீ யாரையும் கண்டு கொள்ளாதே என் செல்வமே. காசு பணம் இருக்கிறவனுக்கு ஆயிரம் பேர் வந்து துணையா இருக்கலாம். ஆனா இல்லாதவங்களுக்கு இந்த முருகப்பெருமான் நானே வந்து துணையா இருப்பேன். நீ எதுக்கும் வருத்தப்படாத. யாரெல்லாம் இன்னைக்கு உன்னை மட்டமா நினைக்கிறாங்களோ அவங்களே நாளைக்கு உன்னை உசத்தியா நினைக்கும்படி உன்னை உச்சாணியின் உயர்வில் அமர வைப்பேன் என் செல்வமே. எல்லாரும் முக்கியம், சொந்தக்காரவங்க முக்கியம், நாலு பேர்கிட்ட நம்ம பேசணும் பழகணும் நீ தான் நினைக்கிறியே தவிர யாருமே உன்னை முக்கியமா இல்லை, ஒரு ஆளாக கூட மதிக்க மாட்டாங்கன்றது உனக்கு தெரியுமா? நீ தான் சொந்தம் பந்தம் எல்லாம் யோசிக்கிற. ஆனால் எல்லாரும் அவங்கவங்க குடும்பம் குட்டி குழந்தைன்னு மட்டும்தான் யோசிக்கிறாங்க. முதல்ல உன் கவலைகளையும் துக்கங்களையும் அவமானங்களையும் தோல்விகளையும் முழுவதுமாக தொடச்செறிஞ்சிட்டு நீ நிம்மதியாக சந்தோஷமா வாழ்றதுக்கு என்ன செய்யணும்னு யோசி. இந்த murugan உன் கூடவே இருந்து உனக்கு வெற்றியை கொடுத்து உன்னை கௌரவமாக வாழ வைப்பேன் என் செல்வமே. ஓம் சரவணபவன்னு நீ சொல்லக்கூடிய என்னுடைய இந்த நாமம்தான் உன் வாழ்க்கையில எல்லா நல்ல விஷயங்களையும் நடத்த போகுது. இதுவரைக்கும் நீ பார்க்காத மகிழ்ச்சியையும் அடைந்திராத சந்தோஷத்தையும் ஏற்றங்களையும் மாற்றங்களையும் உனக்காக நானே கொடுக்க போறேன். உன் வாழ்க்கையில உனக்கு என்ன ஆசை, உன்னுடைய குறிக்கோள் என்ன, லட்சியம் என்னங்கிறத ஒருபோதும் யாருக்கிட்டையும் சொல்லாத. ஏன்னா உன் நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதாகத்தான் நடக்கும். ஆனால் அதை போய் நீ அடுத்தவங்க கிட்ட சொல்லும்போது அவன் கெட்டெண்ணம் பிடிச்சி நீ நல்லா வாழக்கூடாதுன்னு உனக்கு எதிர்மறையாக எதையாவது செஞ்சு வச்சிருவாங்க. எப்போது என்ன நடக்கும்னு உனக்கே தெரியாது தானே.
எப்போதுமே ஒரு விஷயத்தை பற்றி யோசிக்கும் போதே, ஒரு திட்டம் தீட்டும் போதே அதற்கு இன்னொன்று திட்டத்தையும் தீட்டி வச்சுக்கோ. எப்போதுமே இது இப்படிதான் நடக்கும்னு நீ எதிர்பார்க்கறது நல்ல விஷயம்தான். ஆனால் இருந்தாலும் இது இப்படி நடக்காத பட்சத்தில் நாம் இதை செய்யணுன்ற அந்த இன்னொரு சிந்தனையும் உனக்கு இரண்டாவதாக இருக்கட்டும். எந்த சூழ்நிலையிலும் நீ பொறுமையை கைவிடாம இருக்க கத்துக்கோ. முடியுன்ற இடத்துல முடியும்னு செஞ்சிடு. முடியாதுன்னு நினைக்கிற இடத்துல பணிவோட முடியாதுன்னு சொல்லவும் தயாராக இருக்கணும் என் செல்வமே. எல்லார்கிட்டையும் எப்பவுமே மதிப்போட மரியாதையோட நீ நடந்துக்கிட்டாலும் எல்லாரும் அதை உனக்கு திருப்பி செய்யறது கிடையாதுன்னு எனக்கு தெரியும். ஆனா இது எல்லாத்தையும் சரி செய்ய இந்த murugan நான் வந்துட்டேன். வாழ்க்கையில இப்போது நான் உனக்கு அமைச்சு கொடுக்க போற விஷயம்தான் மாபெரும் முதலீடு. நேரம் காலங்கிறது உனக்கு கிடைச்ச பொன்னான பொக்கிஷம். அதை சரியா பயன்படுத்தி வாழ்க்கையில உயரலாமா, அல்லது நேரத்தை வீணா பயன்படுத்தி பொழுத போக்கி வாழ்க்கையில தாழ்ந்து போகலாமாங்கிறத இப்போது உன் கைகளில் நான் கொடுக்குறேன். நீ என்ன செய்யணுங்கிறத நீயே முடிவெடுத்துக்கொள்ளேன் செல்வமே. எப்பவும் நீ எதுக்காகவும் கவலைப்படக்கூடாது. சொந்த பந்தம் உற்றார் உறவுகள் எல்லாருமே சுயநலமாக நடந்துக்கிட்டாலும் உனக்கு பிடிக்கலைன்னா ஒதுங்கி போகணுமே தவிர யாரையும் வெறுக்கக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் உன்கிட்ட இருக்கிறத மற்றவங்களுக்கு கொடுக்க பழகு. ஆனால் எப்போதும் யாராவது ஏதாவது கொடுப்பாங்கன்னு எதையும் யாரிடமும் எதிர்பார்க்காதே. எளிமையான வாழ்க்கையை வாழ தயாராகு. இந்த murugan இருக்கும்போது உன் பயமெல்லாம் நீங்கி உனக்கான தைரியம் மேலோங்கும். இன்னும் இன்னும் வாழ்க்கையில நீ வெற்றி பெறுவாய் என் செல்வமே. என்ன நம்புனினா நிச்சயமாக நான் உன் வாழ்க்கையை உயர்த்துவேன். உன்னை யாரெல்லாம் தப்பா பேசுனாங்களோ தவறா நினைச்சாங்களோ எல்லாமே மூக்கு மேல விரல வச்சு பார்த்து வியக்கும் அளவுக்கு உன்னை உயரத்தை தொட வைப்பேன் என் செல்வமே. இப்போ உன் மனசுல இருக்கக்கூடிய கவலைகள் என்னன்னு எனக்கு தெரியும். என்னடா இது பிரச்சனை கொஞ்சம் கூட சரியாகாம இன்னும் இன்னும் முத்தி போய்கிட்டே இருக்குன்னு தானே யோசிக்கிற. பிரச்சனைகள் முத்துதே நினைச்சு பயப்படாம அது முடிவுக்கு வரப்போகுதுன்றதை புரிஞ்சுக்கோ. உனக்கான திறமையை இந்த murugan நான் கொடுத்துருக்கேன். நீ அடக்கத்தோடு அனைத்தையும் கையாளும் போது திறமையோட உன்னுடைய பேரும் புகழும் கூட பெருசா இந்த உலகத்துக்கு தெரிய வரும் என் செல்வமே. உனக்கு என்ன கிடைச்சிருக்கோ அதை நன்றியுணர்வோட நினைக்க பழகு. ஏன்னா ஒவ்வொன்னையும் இந்த murugan உனக்காக பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீ அமைதியோட இருந்தினா எல்லாமே அற்புதமாக உன் வாழ்வில் நடக்கும். உன் வாழ்க்கையிலையும் நான் கூடிய சீக்கிரம் அற்புதத்தை நிகழ்த்த போறேன். அதற்கு முதல் வேலையாகத்தான் இப்போது உனக்கு தேவையானதை உன் கைகளில் கொடுக்க வந்தேன்.
நீ எப்போதும் எல்லாமே நல்லதே நடக்கும்னு தானே நம்புவ. இதோ நீ நம்புனது போலவே உனக்கான சிறந்ததையே நான் நடத்த போறேன். இனி எல்லாமே உனக்காக மிக சிறப்பாக உயர்வானதாக நடக்கும். உன் நேர்மைக்கு பரிசாக, உன் பக்திக்கும் நம்பிக்கைக்கும் பரிசாக தான் கவலைகளே இல்லாத சந்தோஷமான வாழ்க்கைய உனக்கு அளிக்கப் போகிறேன். நீ நினச்சது போல சில விஷயங்கள் நடக்கலையேன்னு நினச்சி ஏமாந்து போய் கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தாயல்லவா? இதோ தாமதமான எல்லா விஷயங்களையும் சரியான முறையில் நீ நினச்சது போலவே நடத்தி தரப்போறேன். இனிமே நீ கலங்கவோ கவலைப்படவோ கூடாது. உன் கூட உனக்கு துணையா இருந்து உன் கஷ்டங்களை போக்கி அருள் செய்ய நான் வந்துட்டேன். உன் வாழ்வில் நடப்பது எல்லாமே விதிப்படிதான் நடக்குதே தவிர எதுவும் நீ நினச்சதற்கு மாறாக நடக்காது. விதியை உனக்கு சாதகமாக நான் எழுதி வச்சுட்டேன். நீ விரும்பியபடி சில விஷயங்கள் நடக்காத போது நீ என்னை எதிரியா பார்த்தாலும் சரி, எல்லாத்தையுமே உன் நன்மைக்காக மட்டும்தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எந்த நிலையிலும் உன் மனசை நீ அமைதியாக வச்சுக்கோ. இந்த முருகப்பெருமான் எல்லா கஷ்டங்களையும் சரி செஞ்சு கூடிய சீக்கிரமே உன் வாழ்க்கையை அழகானதாக அற்புதமானதாக ஆக்கி காட்டிடுறேன்.